வாக்குப்பதிவு முடியும் தருவாயில் கடைபிடிக்க வேண்டியவை. வாக்குப்பதிவு முடியும் நேரமான மாலை 6 மணி அளவில் வாக்களிக்கும் வரிசையில் வெளியில் நிற்கும் கடைசி வாக்காளருக்கு வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் வரிசை எண் 1 கொண்ட டோக்கன் வழங்குவதை ஆரம்பித்து முதலில் நிற்பவர் வரை டோக்கன்களை வழங்கி வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். தேர்தல் பணிச்சான்று, Election Duty Certificate or EDC.
தேர்தல் பணி சான்று, அதாவது EDC மூலம் வாக்களிக்கும் அலுவலர்களின் விவரங்களை வாக்காளர் பட்டியலில் குறியீட்டு நகலிலும் 17A பதிவேட்டிலும் பதிவு செய்து கொள்ள வேண்டும். தற்போது ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தான் குடியிருந்து வரும் சட்டமன்ற தொகுதியில் இல்லாமல் வேறு சட்டமன்ற தொகுதியில் ஒரு அலுவலர் பணி செய்யும் போது அவரின் தேர்தல் பணி சான்றை கொண்டு தான் பணிபுரியும் வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்யலாம். இந்த விவரங்களை வாக்காளர் பட்டியலின் குறியீட்டு நகலின், அதாவது மார்க்குடு காப்பி கடைசியில் எழுத வேண்டும்.
வாக்குப்பதிவு முடிவடைந்த பின்னர். வாக்குப்பதிவு முடிந்தவுடன் கட்டுப்பாட்டு இயந்திரத்தில் உள்ள டோட்டல் பட்டனை அழுத்தி பதிவாகியுள்ள மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையை 17A பதிவேட்டுடன் ஒப்பிட்டு முகவர்கள் முன்னிலையில் காண்பிக்க வேண்டும். வாக்குப்பதிவு முடிவடைந்த பின்னர் 17A பதிவேட்டில் கடைசியாக உள்ள பதிவுக்கு பின்பு வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் இதில் உள்ளவாறு சான்று அளிக்க வேண்டும். வாக்குப்பதிவு முடிவடைந்தவுடன் மறக்காமல் கட்டுப்பாட்டு கருவியின் மேலே உள்ள ரப்பர் உறையினை நீக்கி க்ளோஸ் பட்டனை அழுத்தி பின்னர் கட்டுப்பாட்டு கருவியின் டோட்டல் பட்டனை இயக்கி வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாகியுள்ள மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையை வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் டைரி மற்றும் கையேடு இணைப்பு 8 பதிவம் 17C item number 6இல் குறிப்பிட வேண்டும். வாக்குப்பதிவு முடிவு செய்யப்பட்ட நேரம் கட்டுப்பாட்டு கருவியில் காண்பிக்கப்படும். அந்த நேரத்தையும் வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் டைரியில் குறித்திட வேண்டும். பின்னர் இயக்கத்தை சுவிட்ச் ஆஃப் செய்து வாக்குப்பதிவினை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். விவிபேட் இயந்திரத்தை அதன் பெட்டிக்குள் வைக்கும் முன்பு அதன் பின்புறத்தில் உள்ள நாபை டிரான்ஸ்போர்ட் மோட், அதாவது ஹாரிசான்டல் பொசிஷனுக்கு மாற்ற வேண்டும். பின்னர் இயந்திரங்களை அதனதன் பெட்டிக்குள் அட்ரஸ் டேகிட்டு சீலிட வேண்டும்.